மாற்கு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 38 முதல் 40 முடிய உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார்.